ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு ரொம்ப ஆரோக்கியமான பச்சை சுண்டக்காய் வத்த குழம்பு தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது போல் சுண்டக்காய் குழம்பு செஞ்சோம் அப்படின்னா கசப்பு தட்டாது. இட்லி, தோசை, சாதத்துக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான உடனே ஃப்ரெஷ்ஷாக பச்சை சுண்டைக்காவை நான் நல்லா தட்டிட்டு கழுவி வச்சுருக்கேன். இதை மிதமான சூட்டில் வச்சு நல்லா வறுத்தது போல் எடுத்துக்கணும். சுண்டைக்காய் கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா சுருங்குற அளவுக்கு நல்லா வறுத்தது போல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கசப்பு இருக்காது. சுண்டைக்காய் நல்லா வறுப்பட்ட உடனே வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதே பேனில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடான உடனே 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 7லேருந்து 8 வெந்தயம். வெந்தயம் சேர்த்தும் போது நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். இதில் ஒரு 20 சின்ன வெங்காயம் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா ஒரு 3 நார்மல் சைஸ் வெங்காயத்தை நீட்டு நீட்டமாக கட் பண்ணி சேர்த்துக்கிங்க. சின்ன வெங்காயம் சேர்த்தும் போது குழம்பு இன்னமும் டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மூடி வச்சு மிதமான சூட்லேயே ஒரு 10 நிமிஷம் வதக்கினோம் அப்படின்னாவே நல்லா லேயர் லேயராக பிரிஞ்சு வரும். சின்ன வெங்காயம் பாருங்கள், 75% வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் 5 பல்லு பூண்டு நல்லா நீட்டு நீட்டமாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். இதையுமே வெங்காயத்தோட சேர்த்து நல்லா கலந்துட்டுட்டு மூடி வச்சு மிதமான சூட்டில் ஒரு 5 நிமிஷம் விட்டோம் அப்படின்னா வெங்காயம் பூண்டு ரெண்டுமே நல்லா வதங்கி வந்துடும். இதை ஒரு முறை நல்லா கலந்துட்டுட்டு 5 நார்மல் சைஸ் தக்காளி நான் மிக்சி ஜாரில் அரைச்சி சேர்த்திக்கிறேன். நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்ததுனாலும் சேர்த்திக்கலாம். இது போல் அரைச்சி சேர்த்தும் போது நல்ல ஒரு கெட்டியாக இருக்கும். மிக்சி ஜாரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி தக்காளி வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கலாம். தக்காளியை நல்லா கலந்துட்டுட்டு இதில் தேவையான அளவுக்கு உப்பு, நான் கல்லுப்பு போட்டுக்கிறேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள், 1/4 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் விட குறைவாக ஜீரகத்தூள். இந்த மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம கூட்டுதலோ குறைச்சலோ சேர்த்திக்கலாம்.
இதில் ஒரு டீஸ்பூன் கலருக்காக காஷ்மீரி மிளகாய்த்தூளும் 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூளும் சேர்த்தி நல்லா கலந்துட்டுட்டு மூடி வச்சு நல்லா கொதிக்க வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் மிதமான சூட்லேயே வச்சு கொதிக்க வச்சிட்டோம் அப்படின்னா குழம்பு நல்லாவே வற்றி வரும். இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா ஒன்று போல் மசிஞ்சு குழம்பும் நல்லாவே வற்றி வந்திருக்கு. இதை ஒரு முறை நல்லா கலந்துட்டுட்டு வறுத்து வச்சிருந்த சுண்டைக்காவையும் போட்டு இதை நல்லா கலந்துட்டுக்கலாம். மிதமான சூட்டில் சுண்டைக்காவை இன்னொரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சோம் அப்படின்னா தக்காளி வெங்காயத்தோட எசன்ஸ் எல்லாமே சுண்டைக்காய்க்குள்ளே போயிட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், குழம்பு நல்லாவே வற்றி வந்திருக்கு. சுண்டைக்காவும் நல்லா ஊறி இருக்கு. இதில் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியோட ஊற வச்ச தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கலந்துட்டரலாம். புளி தண்ணி சேர்த்தினதுக்கு அப்புறம் ரொம்ப கொதிக்க வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. கொஞ்சம் செமி கிரேவி கன்சிஸ்டன்சி இருந்துச்சு அப்படின்னா தான் sundakkai kulambu டேஸ்ட்டாக இருக்கும். குழம்ப நல்லா ஒரு முறை கொதிக்க வச்சுட்டு கடைசியாக சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லியை தூவி விட்டுட்டு கலந்துவிட்டு சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான், நல்லா கம கமன்னு பச்சை sundakkai kulambu ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே பச்சை சுண்டைக்காய் வச்சு குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.